சுகர் இருக்கவங்க இந்த பொக்கூர் சம்பா அரிசியை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாங்க. சாதம் வச்சு சாப்பிடலாம். கூடவே இட்லி, தோசை, பணியாரம், அடை எல்லாமே செய்யலாங்க. இன்றைக்கி இந்த அரிசி வச்சு உங்களுக்கு இட்லி தான் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேங்க.
Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு இட்லி ரெசிபி தான் பார்க்க போறோங்க. சரசம்மா இந்த இட்லியை விடவே மாட்டீங்களான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா பொக்கூர் சம்பா அரிசியில உங்களுக்கு நான் இட்லி செஞ்சு காட்ட போறேன். இந்த அரிசியை நான் ஊற வைக்கிறப்ப எல்லாம் வந்து வீடியோ எடுக்காம விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் தோணுச்சு இந்த அரிசியை பத்தி உங்களுக்கும் தெரிவிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ கொடுத்துட்டு இருக்கேங்க. நான் ஊற வச்சு அரைச்சி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து ஒரு ஆறு மணி நேரம் புளிச்சிருச்சு. இப்போ இட்லி ஊத்துறதுக்கு தயார் நிலையில இருக்கு. அதுக்கு ஒரு சட்னியும் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த மாதிரி அரிசியில நம்ம இட்லி ஊற்றும் போது கார சட்னி, புளி சட்னி, வெங்காய சட்னி இதெல்லாம் அரைச்சா நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு கொஞ்சம் பச்சை வெங்காயம் போட்டு தான் சட்னி அரைக்க போறேங்க. அப்புறம் இந்த பொக்கூர் சம்பா அரிசியை பத்தி உங்களுக்கு சொல்றேங்க. இது வந்து கரூர்ல இருக்க மணிமுருகன் ஐயா அவங்க கிட்ட தான் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் ருசியா இருக்கும், இதுல நிறைய சத்துக்கள் இருக்கு அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. அரிசியும் நான் அவங்க கிட்ட இப்போ ரெகுலராக வாங்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லியும் ரொம்ப நல்லா வருது. இதுக்கு முன்னாடி நான் ஊற்றிருக்கேன், ரொம்ப நல்லா வருது. அந்த அரிசியில தான் இன்னைக்கு ஊற வச்சு நான் இட்லி ஊத்துறதுக்காக எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த அரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சா போதுமானதுங்க. நான் ஊற வைக்கிற கிளிப்பிங்ஸு, அரைக்கிறது இது எல்லாமே எடுக்காம விட்டுட்டேன். கரைக்கிறதுல இருந்து உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுக்குறேன். மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம சாதாரண இட்லி கரைக்கிற மாதிரி தான். ஆனால் வந்து இது கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணுங்க. சாதாரணமாக நம்ம அஞ்சு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே நம்ம போட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டிங்கன்னா போதும். நான் தனித்தனியாக தான் ஊற வச்சு அரைச்சி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இந்த அரிசி தான் பொக்கூர் சம்பா அரிசிங்க. பாருங்கள், சிகப்பரிசி மாதிரி தான் இருக்கும், மாப்பிள்ளை சம்பா அரிசி மாதிரி தான் இருக்கும். மாப்பிள்ளை சம்பா அரிசிலேயே இது வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும். அதாவது நமக்கு குருவை அரிசி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும்.
அரிசி உளுந்தை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு களைஞ்சிட்டு கிரைண்டரில் சேர்த்து தனித்தனியாகவே அரைச்சி இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வைக்க போகிறேங்க. இந்த அரிசியை அரைக்கும்போது அதே மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணுங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. தண்ணி தேவைக்கு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா கையிலேயே கரைச்சி விட்டுக்கலாங்க. கரைச்சிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இட்லி ஊற்றுற பக்குவத்துக்கு நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். நான் இப்போ வேறு வேறு பாத்திரங்களில் ஊற்றிட்டேங்க. இந்த மாவு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் புளிச்சா போதுமானதுங்க. மூடி போட்டு நம்ம இந்த மாதிரி வச்சிடலாம். புளிச்சதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க எல்லா மாவையுமே. இப்போ ஒரே ஒரு சின்ன பாத்திரத்தில் இருக்கிறத மட்டும் இந்த மாதிரி கரண்டி போட்டு கலக்கி விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க, நம்ம அதுக்குள்ளே சட்னி அரைச்சிடலாம். மாவு பாருங்கள், இட்லி ஊற்றுற பக்குவத்தில் கரெக்டாக இருக்குது.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இது சின்ன வெங்காய சட்னி அப்படிங்கிறதால வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நனைச்சி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் சீக்கிரம் அரைப்படும். இதிலேருந்து நார் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த சைஸில் நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. இதை நறுக்கி சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு கருவேப்பிலையை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பச்சை வெங்காய சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம இப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து பச்சை வெங்காய சட்னிங்க. இதில் நல்லெண்ணெய் மட்டும் விட்டு எடுத்துக்கிட்டாவே நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம தாளித்து கொட்டி வதக்கி வச்சுட்டாலும் நல்லாயிருக்கும்.
தாளித்து வதக்கிறதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க.
நான் இன்றைக்கி தாளித்து கொட்டி தான் செய்ய போகிறேங்க.
இப்போ கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் இதில் தண்ணி விட்டுக்கலாங்க, அதிகமாக தண்ணி வேண்டாம். தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தல, நான் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கொஞ்சம் காரமும் பத்தல, அதனால் நான் தனி மிளகாத்தூள் போட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே இந்த மாதிரி நல்லா வதக்கியாச்சுங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலால் ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நீங்கள் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் சுருளை வதக்கி கூட எடுத்துக்கலாம். நம்ம செய்ய போகிற இட்லிக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக இப்போ இட்லியும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கரைச்சி தான் ஊற்றிட்டுருக்கேன் நான். இப்போ இட்லி பானையை மூடி வச்சிடலாங்க. நல்லா தண்ணி காஞ்சு கொதிச்சிருச்சு அப்படின்னா இட்லி வந்து ஒரு ஏழே நிமிஷத்தில் வெந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் குக்கர் தட்டில் எண்ணெய் தடவிட்டு ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றலாம். நான் வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி துணி இட்லி தான் ஊற்றுவேங்க. துணிலையும் அதே மாதிரி மேலால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு எடுத்தால் ரொம்ப வந்து துணியில் ஒட்டவே இல்லைங்க. இப்போ நமக்கு இட்லிகள் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது பொக்கூர் சம்பா அரிசி இட்லியும் கூடவே பச்சை வெங்காய சட்னியும் எங்கள் வீட்டில் ரெடியாக இருக்குங்க. அப்படியே தொட்டு காட்டுறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அப்படியே பஞ்சு போல் இருக்குது பாருங்களேன். இந்த சட்னி தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. சாதாரண அரிசியை விட இது வந்து சீக்கிரம் புளிச்சிரும். அதனால் நம்ம குறைவான அளவு போட்டு அரைச்சி வச்சுக்கணுங்க. இந்த அரிசியை நான் இவங்கக்கிட்ட தான் வாங்கினேங்க. இந்த அரிசியை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு ஐயாக்கிட்டேயே நம்ம கேட்டுருவோம்.
ஐயா வணக்கங்க.
ஆ வணக்கங்கம்மா.
இப்போ சமீப காலமாக நான் உங்ககிட்ட அரிசி வாங்குகிறேன். இன்றைக்கும் நான் கேட்டதின் பேரில் நீங்கள் இந்த அரிசி எல்லாமே கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ வந்துருங்க.
இப்போ நீங்கள் என்னென்ன அரிசி கொண்டு வந்திருக்கீங்க, அந்த அரிசியோட பயனை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள்.
இப்போ இது வந்து பொக்கூர் சம்பான்னு சொல்கிறதுங்கம்மா.
ஆ சரிங்க.
இந்த அரிசி வந்து சிலோன்லேருந்து வ வரவழைக்கப்பட்ட நெல்லுங்க. இது என்னோடய வயலில் போட்டு நான் இப்போ ஒரு கடந்த ஆறு வருடமாக இது செஞ்சுட்டு பயிர் செஞ்சிட்ருக்கிறேன்.
ஆ சரி சரிங்க.
இந்த அரிசியோட மகிமை என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகரை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணுதுங்கம்மா.
ம்.
இப்போ என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் ரெகுலர் கஸ்டமராக அதை வாங்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
சுகர் வந்து ஒரு ஆறு மாதம் சாப்பிட்டுங்க. இப்போ இட்லி தோசை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். சாப்பிட்லாம். ஆ.
சுகர் நல்லாவே க கண்ட்ரோல் ஆகுதுங்க.
சரிங்க.
அதே மாதிரி அடுத்த அரிசி வந்து இது இந்த அரிசியில் வந்து ஹார்ட் அட்டாக்கு கொஞ்சம் பயன்பாடு இருக்குன்னு சொல்லி ரிசர்ச் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க.
சொல்கிறாங்க. சரி.
அதுக்கடுத்து ரத்தசாலின்னு ஒரு ரகம் என்னோடய வயலில் இப்போ போட்டிருக்கானுங்க.
சரிங்க.
இந்த அரிசி அம்மாட்ட இப்போ தான் நீ கொடுக்குறேன். இது வந்து சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குங்க.
சரிங்க. ம்.
வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இதோட பயன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா ரத்தத்தை வந்து அதிகப்படுத்துங்க. இது ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும், சாப்பிட்லாம்.
ம். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க சாப்பிட்லாம். சரி.
அருமையாக அருமையான அரிசின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சிறுவிட்டாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், எளிமையாக இருக்கும்.
சரிங்க. நல்லாயிருக்கும். ஆ.
இதில் வந்து வைட்டமின்ஸ்லாம் நிறையா இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கனால இது பெண்கள் அதிகமாக எடுத்துக்கலாங்க.
சரி.
இந்த அரிசி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
சரி.
ஏன்னா அவங்களோட ரத்தம் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிளட்டு தான் ரொம்ப ஹீமோகுளோபின் ரொம்ப குறைவு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆமாங்க.
அதுக்கு இதை ஈக்குவல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
சரி. சரிங்க.
அதே மாதிரி இப்போ நீங்கள் ஏற்கனவே போட்ட வீடியோ இலுப்பைப்பு சம்பாங்க.
இலுப்பைப்பூ சம்பா. ஆ ஆ.
இலுப்பைப்பு சம்பாவில் வந்து ச வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், சாப்பாடு எல்லாமே செய்யலாங்க.
எல்லாமே செய்யலாம்.
இதுவும் ஃபைபர் கண்டென்ட்டோட இருக்கிறது.
சரிங்க.
இது வந்து நரம்பு சம்மந்தப்பட்டதுக்கு அருமையான அரிசிங்க. இது நல்ல அரிசிங்க.
நல்ல அரிசிங்க.
அதனால் இதை பயன்படுத்தலாம்னு வச்சுக்கலாம்.
இதோட விலை விவரம்லாம் சொல்லிடுறீங்களா?
இல்லை, இது விலை வந்து ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க.
சரி.
ரத்தசாலி அது நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க.
சரிங்க.
இது பொக்கூர் சம்பா வந்து நூறுரூவாய்ங்க.
நூறுரூபா.
நூறுரூவா. என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ப பதினஞ்சு வகையான அரிசிகள் இருக்குது இருக்குது என்னுடைய ஃபோன் நம்பரில் நீங்கள் கா ஸ்க்ரீனில் கொடுத்துருங்க.
இருக்குது இருக்குது. நான் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருவேங்க. தேவைப்படுறவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள்.
கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நான் போட்டு அனுப்பிச்சி வைக்கிறேங்கம்மா.
சரிங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப பயனுள்ள விஷயம் மக்களுக்கு வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்ககிட்டயே அந்த தகவல் எல்லாத்தையும் கேட்டு வாங்கிக்கிட்டேங்க.
ரைட், ரொம்ப நன்றிங்கம்மா.
இன்றைக்கி இதில் போய் என்ன நன்றிங்க.
ஏன்னா இது மாதிரி
நீங்கள் உங்களோட வயசுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் ஆர்கானிக்காக பண்ணுறீங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குங்க.
அப்படி இல்லைம்மா, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும்ல, அதற்காக நீங்கள் செஞ்சு கொடுக்க ரொம்ப பெருமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நன்றிங்கம்மா.
Thank you தேங்க்யூங்க.
சரி.
ஐயா உங்ககிட்ட சொன்ன இந்த பொக்கூர் அரிசியில் தான் இன்றைக்கி இட்லி வீடியோ எடுத்திருக்கேங்க. அவ்வளோ அருமையாக இட்லி வந்திருக்கு. இதுதான் வந்து ரத்தசாலி அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. இது சாதாரணமாக சாப்பாட்டுக்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இலுப்பைப்பூ பொங்கல் செய்யலாம். இதில் வந்து நம்ம சக்கரை பொங்கல் எல்லாமே செய்யலாம். இது வந்து அடைக்கி கூட ஊற வைக்கலாம்னு நினைக்கிறேங்க.
இதே மாவில் மறுநாள் தோசை ஊற்றுனங்க, ரொம்ப அருமையாக வந்துச்சு. பாருங்கள், கொஞ்ச நேரம் விட்டால் நல்லா முருகலாக செவந்து வருதுங்க. இன்னொரு நாள் நான் இட்லி ஊற்றுனப்ப தேங்காய் சட்னியை வந்து வரமிளகா பூண்டு எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி அரைச்சங்க. இந்த சட்னியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் சரி நம்ம பணியாரம் ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றின அன்றைக்கே நான் கொஞ்சம் பணியாரமும் ஊற்றி பார்த்தேங்க. பணியாரமும் நல் நல்லா முருகலாக நல்லா வந்துச்சுங்க. மொறு மொறுன்னு இருந்தது. பணியாரத்துக்கெலாம் நான் ஒன்றும் அதிகமாக எண்ணெயும் விடலைங்க. இருந்தாலுமே நல்லா மொறுமொறுப்பாக வந்துச்சுங்க. இந்த மாதிரி மாவெல்லாம் அரைக்கும்போது நான் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து மாவை ஊற்றி காலி பண்ணிடுவேங்க.
இந்த பொக்கூர் சம்பா அரிசியில் நான் இட்லி செஞ்சு காட்டினது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருக்கிறது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்குமே வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கலர் தான் வித்தியாசமாக இருக்கே தவிர இட்லி வந்து சாதாரண இட்லி மாதிரி தான் இருக்குங்க. சாதாரண இட்லியை விட இது வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் இந்த சட்னிக்கும் இட்லிக்கும் ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இந்த மாதிரி அரிசியெல்லாம் தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து மணிமுருகன் ஐயாவை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அவரோட காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயுமே கொடுத்துறேன். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கங்க. அவங்ககிட்ட வந்து ஆர்கானிக்காக தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால தான் நான் இப்போ வந்து அவங்கக்கிட்ட அடிக்கடி நான் இந்த மாதிரியெல்லாம் வாங்கிக்கிறேங்க. அதுவும் பொக்கூர் சம்பா அரிசி இட்லி வந்து சான்ஸே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் கொடுத்த இட்லியும் இந்த பச்சை வெங்காய சட்னியும் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.